நம்ம அந்த டான்ஸ் ஒரு காடி காட்ட போகுது. என்ன மக செல்லம் தெரியும் என்னண்டு என்னண்டு தன்னானே தன். இப்போ வந்து நாங்கள் மோட்டர் சைக்கிளில் வந்து போக போகிறோம்.
யார் வர்றது?
நீங்களோட அப்பா எனக்கு பயம்.
ஏ நீங்க வருங்க.
செருப்பு தச்சு விற்கிற நீங்களே? அட ஞாயிறில் வசந்த் இந்த தொழில் வந்து செருப்புகள் கட்டி அருந்தாக்கின செருப்புகளை வந்து தச்சு விற்கிறேன்னா சார்.
ஓ செருப்பு கட்டு.
இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்லி அடிக்க போகிறோம். என்னம்மா அது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை ஆப்பிள். ஐயோ சுருங்குது, இந்த இந்த சுருங்குது தட்டா சின்னிங்கி போல தட்டா இங்கே போல தட்டா.
இதுக்கு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமே.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய இன்றைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சார்? அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை பொழுதுபோக்கத்தான் இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் வந்து பதிவு செய்ய போகிறோம். முதலாவது பொழுதுபோக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்க்க இவர் இது என்ன வெளுக்கிட்டு நிற்கிறேன் நண்டு
பார்
இப்படி வெளுக்கிட்டு நிற்கிறேன் ஏஞ்சம்மா. அப்போ நானும் ஏஞ்சம்மாவும் இப்போ வந்து எங்கே போக போகிறோம்? வாங்க ஏஞ்சம்மா, நர்சரிக்கு போக போகிறோம். ஏஞ்சம்மா அப்படின்னு நர்சரிக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு வந்து ஏஞ்சம்மாக்களுக்கு வந்து டான்ஸ் பழக்கினோம். அவைகளுக்கு பத்தாம் மாதம் வந்து கலை நிகழ்ச்சி இருக்கு நம்ம. அப்போ அதுக்காக வந்து டான்ஸ் பழக்க வர ப போயினோமா. அப்போ பெற்றோரையும் வந்து நிற்க சொன்னதுக்காக நானும் ஏஞ்ச குட்டியும் என் ஃப்ரெண்டும் வந்து வர போயினோம். அவங்களோட சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து நேசரிக்கு போக போகிறோம். இப்போ ஏஞ்சம்மா போகிறதுக்கு முன்னே வந்து டான்ஸ் ஒரு காடி காட்ட போகுது. ஏஞ்சம்மா செல்லம் தெரியும் காட்டுக்கொள் என்னண்டு என்னண்டு தன்னானே தன் அப்படி வச்சது காட்டணும். ம் அது வந்து பாட்டு போட்டால் எங்களோட குழந்தை வந்து வடிவா செய்யுமே நம்ம. ஆ ஏஞ்சம்மா வந்து வடிவா செய்யுமா. அப்போ அதுக்கு தான் இன்றைக்கு பாட்டு பழக போயினோம். அப்போ அதுக்கு வந்து பெற்றோரையும் வந்து நிற்க சொல்லினோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர் வந்து ஃபோன்லேயும் அந்த பாட்டை வந்து எனக்கு அனுப்பி விட்டுவா, நீங்களும் வந்து அதை வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லி வீட்டில் வந்து அப்போ அதுக்காக வந்து எங்களையும் வந்து பார்க்க வர சொல்லியிருக்கிறோம். அப்போ ஏஞ்சம்மா பிரச்சனை இல்லை, நேற்று போனேன்னா ஓரளவு செய்கிறேன். என்ன இந்த குட்டி வடிவா செய்கிறா. அப்போ இன்னும் இன்னும் வார மாதம் தானே நிகழ்ச்சி. அப்போ அதுக்காக வந்து இப்போ தயார் செய்கிறா. நாங்கள் வந்து நேசரிக்கு போவோம். என்ன ஓடு ஓடு மறந்துட்டு நின்று செல்ல குட்டியை கொண்டே முதல் கண்ட வாசன் வெளுக்கிட்டு நிற்கிது.
கொண்டு முதல் கொண்டே கொடுக்கணும்.
செல்லக்குட்டியை முதல் கொண்டு கொடுத்துட்டு சாருவா கடையில் நம்ம ஒரு மணி தியாலம் வந்தாலும் ஆகும். அப்போ தனியாக தானே பாவா நித்திரியாக்குவா வண்டி போட்டு வெளுக்கிட்டு வச்சிருக்கிறேன். பாப்பா குண்டை கொண்டே விட்டுட்டு அடுத்தாவது நாங்கள் போவோம். என்ன அப்போ காய்ச்சல் போமே ஜுரமிக்கு போமே.
ம்.
ஆ
ஆனால் கண்ணில் ஒரு வித்தியாசமாக கிடக்கு.
ஆ, அது தடிமன்.
டீச்சர் சொல்ல நான் தெரியும் காய்ச்சல் உண்டு ஜுரமிக்கு.
ஆ, வீட்டை எல்லாம் இருக்கிற
ஆ அப்போ இப்போ வந்து நாங்கள் மோட்டர் சைக்கிளில் வந்து போக போகிறோம். ஆ நீங்களோட அப்பா எனக்கு பயம்.
யார் ஓடுறது? ஏ நீங்க ஓடுங்க.
வாங்க இப்போ அது அது பழகிடும் உங்களுக்கு ஓடாத மோட்டர் சைக்கிள்.
ஆனா நான் அந்த மோட்டர் சைக்கிள் ஓடுறேன் இல்லை ஒரு காலம். ஓய்
சனி ஞாயிறு கூட பிள்ளைகளுக்கு ஒரு
என்ன சரி வார மாதம் நிகழ்ச்சி எல்லோ. அப்போ அதுக்காக வந்து இப்போ பழகிடலாம்.
பன்னெண்டாம் தேதி.
பன்னெண்டாம் தேதி நான் வார மாதம் வார மாதம் ஒரு சாரி கட்டணுமே.
படிக்கலையே சார்.
பார்ப்போம்.
அப்ப என்ன பாரமாக
பாரமா இருக்கும் உங்களுக்கு. பாரமாட்டாப்பா என்ன ராமி என்ன பிள்ளை எங்கே பின்னுக்கு இருக்க போகிற முன்னுக்கு இருக்க போகிறீங்களா? முன்னுக்கு
முன்னுக்கு எனக்கு ரோடும் தெரியாது.
திரும்பி நான் அப்புறம் வரட்டும், திரும்பி நான் அப்புறம் வரட்டும்.
என்னண்டு
என்ன இருக்கா போடும்
ஓ
அப்படியே
ஓ
என்ன பாத்தி என்ன வட்டம் அடிக்க வந்து
வாங்க.
வாங்க சொல்லிட்டு வாங்க. ஆ
காலுகளை கட்டி போட.
காலத்துல உயரம் மாதிரி நான் காலட்டா மாதிரி இருக்கிறாரு. என்ன என்ன போற
பிரச்சனை ரேஸ் பண்ணி வச்சுக்கியல் போலே.
என்ன
ரைட்.
ரோசானி யார் ஜெரமி கொஞ்சமா
ஒன்று வேறு வேறு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குடா.
அம்மாட்ட தண்ணி பார்க்கலாம்.
ஏறும்.
கஞ்ச கிடக்க முடியும்.
ஆ இருக்கீங்களா?
சரி பாய். என்னன்ற ஓ ஓ பாய்.
சரிங்க, சரி போயிட்டு வாங்க.
நானும் இனி இந்த பொழுது பிடிச்சிட்டு இனி அங்கே பொழுது சாயும் வரைக்கும் ஒரே வேலை தானே.
ஆ சொத்திக்காலோட சொத்திக்காலோட போகிறீங்க. சரி பாமே தண்ணியெல்லாம் போகிறீங்களாக்குமேண்ணா?
சரி வரு வா. ஓ தண்ணியில் போ,
எஞ்சின சிட்டி பாப்பாங்களே சரியால வந்துட்டா.
தண்ணியில் போகிற வானத்தை பாதிச்சிருக்கிறா.
ஆடு பார்த்தீங்களா? ஏறி இருந்தா சரி
ஏ நான் ஒரு இந்த
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் உங்கள் குழந்தைண்ட உங்கள்
எப்படி நான் அவ்வளோ பெரிய வெயிட் இல்லைங்க
தெரியும்பா. சிட்டி பாப்பா எங்கேயும் மாட்டேன்.
தெரியுமா? இப்போ
சரி இப்போ வந்து நாங்கள் தண்ணி மள்ளிட்டு மற்ற என்ன வாங்க போகிறோம்?
தண்ணி மல்லிட்டு அப்படியே
மற்ற நீங்களாம் சொல்லுவோம், நான் சொன்ன பேசுவீங்க.
ஓ தண்ணியெல்லாம் போகிறதுக்கு நீங்கள் ஏன் பின்னால் வரீங்க?
நாங்கள் பழம் வாங்க போகிறோம் தம்பி குட்டிக்கு தம்பி குட்டிக்கு மேஞ்சம்மாக்கு.
என்ன பேச்சுன்னா செருப்புக்குள்ளே கால் போவாதா?
இது காலண்டால போகிறோம்.
அப்போ இது என்ன கையை அதுதானே
வால் ஏறுங்க ஏறுங்க எஞ்ச குட்டி ஏறுங்க தான் இப்போ கொடுத்துட்டு எங்க?
எங்கே இது பைக் துறப்பு வீட்டுக்கு அப்படியே பைக் துறப்பு கழட்டி விட்ட போவீங்க.
ஓ my God மறந்துட்டேன் செல்லம். அதில் இல்லையே எனக்கு ஹெல்மெட் இருக்குல்ல பாருங்க. என் ஹெல்மெட் இருக்குல்ல இல்லையே?
இந்த ஹெல்மெட்டு கிட்ட இல்லை,
எங்கே கொண்டு வச்சு
உள்ளுக்கு கொண்டு வச்சுட்டு திறந்து எடுத்துட்டு வாங்கோ. அப்போ எங்கட பொக்குண்டை வந்து சர்வ கணித்தியால் ஒளிம்பிட்டு கூப்பிட்டவா. அப்போ ஏற்றி கொண்டு வந்து பக்கத்தில் நிற்க வசம் சொல்லிச்சுது, தொட்டாச்சு நீங்கள் மேலே நிற்கிறேன். நான் சொன்னேன் உண்மையாக கொண்டு வைக்கும், உண்மைதான் தொட்டாச்சு நீங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிவிஞ்சிருக்கும். பாருங்க என்ன மாதிரி இல்லை இலை இருக்கண்டாங்க, இலையை பாருங்க என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கண்டு. இப்போ தொட்டாச்சுருங்க போகிறேன், இறங்குங்கல்ல நீங்கள். நான் தொட்டாச்சு நீங்கள் காஞ்சிட்டு வரல. பாருங்க அம்மா ஆஞ்சிரு கடிச்சு போடும்.
ஆஞ்சாலே போட்டு சுருங்கிடுவேன் இல்லையோ?
ஐயோ ஆயவே சுருங்குது. அப்ப என்னண்டு காட்டுறது பாருங்க. வர மரத்தோட முறிப்போம்.
ம் அது என்னத்துல முட்டுப்பட்டா சுருங்கிடும்.
ஐயோ எல்லாம் சுருங்குது. இங்க வந்து அப்ப நீங்க இறங்கி வாங்க, சொய்சா இருக்கிறீங்க கதிரையில. எங்கட தம்பி எங்க தொட்டுண்ணி பார்க்க போறீங்களோ?
சொய்ஸாக இருக்கு
தொட்டுண்ணி போடாட பாம்பு போலடா இஞ்சால ஒரு இங்க வா, தொட்டு தொட்டு பாக்குறா. இங்க இங்க இருங்க, இங்க இருங்க. ஆ சும்மா சும்மா நீங்க எடுங்க, நீங்க எடுங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து இந்த தொட்டாச்சிருங்க மரம்.
தெரியும் எல்லாருக்கும்.
பாருங்க தொட போறேன். ஐயோ சுருங்குது, இந்த இந்த சுருங்குது.
இதுக்கு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமே.
தொட்டாச்சி நீங்க போல தொட்டா நீங்க போல தொட்டா அந்த பாட்டு தான். இந்த எடுக்க நானும் அதாவது இதை நான் இந்த கையால் அலைஞ்சேன்.
நான் நான் முறிச்சு தரட்டா உங்களுக்கு?
இந்த
சுருங்காக முறிச்சு தரட்டோ?
சுருங்கா முறைக்கு என்ன மாதிரி சுருங்குது. இதெல்லாம் ஒரு அதிசயம் தான். நான் வந்து நான் பாருங்க பாருங்க இப்படி வார, இங்கே பாருங்க இப்படி வார, தொட போகிறோன்னு தொடங்க தொடுங்க, தொட சுருங்குது.
ம் உண்டே பாப்போம்.
என்ன கொடுமையடா, தொட்டா சினுங்கி வர. ஓ உங்களுக்கும் தொட்டு தரதோ, உங்களுக்கும் தொட்டு தரதோ. காரைக்காய் இது வளர்க்க மீச்சங்காய் இங்க எல்லாமா எல்லாம் மீச்சங்காய் எல்லாம்.
பாம்போடு நிற்கும் இங்கே.
பாம்பு தம்பி பாம்புடா இங்க ஊதப்பழமும் எல்லாம் நிற்கிது வச. சரி இப்படியே நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? கேரக்காய் காய்க்குது பார்க்க போறீங்களா?
கேரக்காயோ அப்படின்டா
கேரக்காய் அந்த வந்து நான் கேர இப்போ கேரக்காய் காய்ச்சது காணையில் அஞ்சிட்டு.
அது சாப்பிட்றதோ?
ஓ கேரக்காய் பழம்
அது நான் தூக்கியில் பிடிங்கி எறிஞ்சேன். நான் புதுல காய்ச்சிருந்தேன் அன்றைக்கு.
எப்பே ஓ காய்ச்சி இந்த காய் உருண்டை உருண்டைக்கு அது இனிப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்.
நஞ்சு காயண்டு
நாங்கள் டியூஷன் படிக்க விட இதெல்லாம் தின்றோம்.
டியூஷனுக்கு போனீங்களே?
ம் அதெல்லாம் கேரக்காயில எல்லாம் கண்டுபிடிச்சினாங்க.
ஆத்தே வாங்க. ஆனால் எனக்கு தெரியும், அன்றைக்கு தான் தெரியுங்க.
படிப்பை கண்டுபிடிக்கல, இதுல தான் கண்டுபிடிச்சோம் கேரக்காயில. இது இந்த மரம் கேரக்காய் மரம் பழத்தை காணையில். வாங்க பழம் மிஞ்ச ஒரே பாம்பு கூட. இது பண்ண பழம், பண்ண பழம் மிஞ்ச அப்படின்னாங்க. எங்கம்மா வாங்க வருங்க. எப்படி எப்படி இதுவே என்ன கேட்டீங்களா?
ஒன்றுப்பா அட்டை எங்கப்பா? அட்டை அட்டை எங்கப்பா தம்பி? அட்டை எங்க? ஆ அண்ணாச்சி பூச்சி, ஆ அண்ணாச்சி பூச்சி. அச்சா தம்பிக்கு நான் இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஜூஸ் அடிக்க போகிறோம். வாங்க அப்படியே போ. வந்து நான் எங்களோட பொக்குண்டுக்கும் ஏஞ்சம்மாவுக்கும் ஒரு ஜூஸ் அடிக்கிறக்கா வந்து பழங்கள் வந்து வாங்கணும் நாங்கள். ஏஞ்சம்மா ஏஞ்சம்மாக்கு என்ன ஜூஸ் போட்டு தரதம்மா? என்ன ஜூஸ்? Orange juice. இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்லி அடிக்க போகிறோம். என்ன ஏஞ்சம்மா? அது வந்து பார்த்திங்கன்னா பச்சை ஆப்பிள், அப்புறம் வந்து ஆ நல்ல ஒரு கரெட். என்ன கரெட்? ஆ ஒரு கரெட்டும் வந்து நல்ல நுரலியா கரெட்டுன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கணும். ஒரு கரெட்டு, அப்புறம் வந்து ஒரு பீட்ரூட், நல்ல பீட்ரூட். இந்த பீட்ரூட்டும் வந்து போட்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இவ்வளோ வந்து இன்றைக்கு ஒரு ஜூஸ் ஒன்று அடித்து குடிக்க போகிறோம். என்ன என்னம்மா இவ்வளோத்தையும் வந்து குடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ வந்து நாவல் பழ சீசன். என்ன இந்த குட்டி என்ன சீசன்? நாவல் பழ சீசன். நான் அப்போ நாவல் பழ சீசனுக்காக வந்து நாங்கள் நாவல் பழம் வந்து கால் கிலோ நூறுரூவான்னு சொன்னேங்க. அப்போ வாங்கணும் வந்து நான் அந்த கடையில் நாங்கள் இனி போனால் ஆஞ்சி சாப்பிடலாம். இனி நாவல் பழங்களை தண்ணிக்க போடுவோமே, நம்ம தண்ணிக்க போட்டால் தான் நாங்கள் சாப்பிடலாம். நல்ல நல்ல நாவல் பழம் வந்து கொடிகாமம் வரணி பக்கம் போனால் நல்ல நாவல் பழம் வந்து ஆயலாம். நல்ல குண்டு குண்டு பழம் இஞ்சா குட்டி இந்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் நல்ல மண் நாவல் பழம் வந்து சுகர்காரருக்கு நல்ல ஒரு இது. அந்த நாவல் கொலை கொட்டையை எடுத்து காய விட்டு மிக்சியில் அரைச்சி இது செய்து குடிக்கிற வினா சுடுதண்ணிக்காய் போட்டு அது நல்ல மண்டு. அதே மாதிரி நாவல் பழமும் வந்து நல்ல ஒரு இது. தா சாப்பிட போகிறீங்களா? இந்த பார்த்துங்கன்னா அந்த தண்ணிக்க வந்து நாவல் பழம் கிடக்கு. ஒரு நாவல் பழத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். நல்ல குண்டு பழமா என்னம்மா சாப்பிடுங்க ஒன்று உண்டு. என்னம்மாவுக்கு இப்படியான ஐட்டங்கள் வந்து பிடிக்காது பெருசாக. நல்லா இருக்கு. உங்களுக்கு ஒரேஞ்சா விருப்பமா? இப்போ ஏன் அந்த விருப்பத்துக்காக பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஒரேஞ்ச். இந்த ஒரேஞ்ச் ஒன்று வந்து முந்நூறுரூபா. இது வந்து ஏஞ்சம்மா அந்த விருப்பத்துக்காக ஏஞ்சலுக்கு வந்து வாங்கி கொடுத்தேன்னா ஏஞ்சம்மாக்கு இது வந்து உரிச்சி தருவோம், நீங்கள் சாப்பிடுங்க. வேணா உரிச்சி சாப்பிட்ற விருப்பம் உங்களுக்கு? ஆ அப்போ இது வந்து உங்களுக்கு வேணா. ம் அது மட்டும் இல்லாமல் பட்டுப்புளி இந்த பார்த்தீங்கன்னா பட்டுப்புளி வந்து இப்போ சீசன் போல் இருக்குது. அப்போ அவங்க கொண்டு வந்து விற்றவங்க, நான் வந்து வாங்கினான். இங்கே பஞ்சு மாதிரி பட்டுப்புளி சாப்பிட நல்ல புளிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கினான் பட்டுப்புளி. அப்போ வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து இப்போ என்ன சாப்பாடு செய்து கொடுக்க போகிறேன்? ஏஞ்சம்மாவுக்கு ஆரஞ்சு ஜூஸ், தம்பி குட்டிக்கு வந்து இந்த ஜூஸ், எனக்கும் தம்பி குட்டிக்கும் வசந்தம் வந்து குடிக்கலாம் நல்ல ஜூஸ். இந்த ஜூஸை வந்து நான் சொன்னேன் அப்பாவுக்கும் வந்து வாங்கி சாப்பிட சொல்லி, அப்பாவுக்கும் வந்து சொல்லி செய்து குடிக்க சொல்லி நல்ல மண்டு. இதை வந்து நான் இப்போ ரெண்டு நாளைக்கு எடுக்க போகிறேன். என்னடா ஒரு ஆப்பிள் அப்படியே போட போகிறேன், பச்சை ஆப்பிளும் ஒரு வந்து பீட்ரூட்டும் போட்டு அடித்து போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு குடிக்க போகிறேன். நல்லா இருக்கும், நல்ல சத்துமா. அப்போ எங்கள் தம்பி குடிக்கும் வந்து நான் கொடுக்குறேன். நான் தம்பி குடி குடிப்பார். ஏஞ்சம்மாக்கு மண்டைக்கு வந்து நான் அடிச்சுட்டு பெருக்கினான். அவள் வந்து குடிக்க மாட்டேன்டிட்டா. ஆனால் ஏஞ்சம்மா குடிக்கணுமே நம்மா குடிப்பீங்களா? அப்போ டீச்சர் என்ன எல்லாம் சொல்லி விட்டவா, பிள்ளைகளுக்கு வந்து சத்தான சாப்பாடாக வந்து கொடுக்கட்டுமா? ஏண்டா அவங்க வந்து இப்போ கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் செய்கிறீங்களோ ஏன்னா அப்போ நீங்கள் உஷார் ஆடுறதுக்கு மெல்ல மெல்ல வந்து நான் பீட்ரூட்டு தோலை வந்து உரிக்கிறேன். பார்த்தீங்கண்டா பீட்ரூட் எல்லாம் அடித்து உரிச்சு போட்டு வெட்டி போட்டு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னாண்டா அப்படியே போட்டு ஜூஸ் போட்டு அடிக்க போகிறேன். பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குமான்ட்டு. ஏஞ்சம்மாவுக்கும் வந்து ஒரு கப்புக்கு நான் குட்டுக்க போகிறேன், குடிக்க போகிறேன். குடிச்சு காட்டுவீங்களா? இந்தா வடிவாக தோல் வந்து நீக்கியாச்சு. நீ வந்து வந்து கழுவி எடுக்கணும். அதுக்கு வந்து இப்போ பக்கத்தில் வந்து உரித்து வச்சு கிடக்க நீ கழுவ போகிறேன், எல்லாத்தையும் கழுவ போகிறேன். நீங்கள் குடிப்பீங்களா அந்த ஜூஸ்? குடிப்பீங்களா?
பார்ப்போம்.
Beetroot sorry carrot.
நாவப்பழத்தை முடிச்சிட்டாங்க வைங்க எனக்கு.
உங்களுக்கு தான் நாவல் பழம் இன்னும் நல்லம்மா.
ஏயா
சுகர் இல்லை, இப்போ உங்களுக்கு சுகர் இல்லை, அதே அந்த யோசனையே இல்லை. இப்போ எல்லா சாப்பாடும் வந்து வசந்த் சாப்பிட அவளுக்கிட்டு நல்ல வடிவாக வந்து எல்லாத்தையும் வந்து தோல் வந்து நீக்குவோம். தோலை வந்து நீக்கி எல்லாத்தையும் வந்து கழுவி எடுக்கணும் முதல்ல வந்து. அம்மா அம்மா எங்களை தங்க குட்டி ஜூஸ் குடிக்கும். இப்போ வந்து என்ன செய்ய பண்ணுற, எல்லாத்தையும் வந்து உரிச்சு போட்டு எல்லாம் வெட்டி போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன மாதிரி ஜூஸ் அடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கேரட்டு வெட்டி பீட்ரூட்டும் வெட்டி ஆப்பிளும் வெட்டியாச்சு. இப்போ வந்து நான் இந்த மிக்சிக்கு போட்டு அடிக்க போகிறேன் எல்லாத்தையும். நான் தோலெல்லாம் நீக்கி வடிவெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஆனால் குடிஞ்சு போகலாம். ஏஞ்சம்மா நீங்களும் குடிக்கணுமே என்ன? அப்புறம் என்ன ஏஞ்சம்மா அப்படியே குடிக்கிறேன்னு சொல்லியிருக்கு. அப்புறம் என்ன இப்படி அடித்து போட்டு பீட்ரூட்டையும் போட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா அடித்து போட்டு கொஞ்சம் தண்ணி கூட விடலாம், பரவாயில்ல. ஏன்னா நிறைய ஒரு ஆப்பிள் நான் போட்டேன் நான். அது கொஞ்சம் தண்ணியையும் விட்டுட்டு நல்லா அடிச்சுட்டு உங்களுக்கு வடிச்சிட்டு என்ன மாதிரி வருதுன்றது பாருங்க. அப்படியே வந்து நல்லா அடிப்பேன் என்னம்மா மிக்சியில் அடிக்கிறது நாங்கள் வந்து கலக்க மாட்டோம். நல்லா இன்னும் வந்து கொஞ்சம் அரைக்க கிடக்கு. இந்த பார்க்க தெரியுமோ தெரியலை. வசந்த் தான் வீடியோ எடுக்கிற வசந்த் வந்து வீடியோ இப்போ வீட்டெல்லாம் நிற்கிது. ஃபோனில் வந்து செட் பண்ணிட்டு போயிட்டேன்டா தம்பி குட்டியை பார்க்குறியா? ஜூஸ் அடிக்கிற கப் என்னட்ட இருந்தாலும் அது வந்து பழுதாயிட்டு. இப்போ இதுக்கேயும் போட்டு அடிக்கலாம்ன்றது அடிச்சேன். நான் தான் ஃபுல்லாக அப்படியே பீட்ரூட் தான் மணக்குது. இது என்ன செய்ய பண்ணா திரும்ப வந்து வடிக்க போகிறேன். வடிச்சிட்டு அந்த சக்கையில் தண்டிட்டு தண்ணியை வந்து இந்த இதை வந்து ஜூஸை வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு குடிக்க வேறு லெவலாக இருக்கும். பாருங்க, நான் உங்களுக்கு வடித்து போட்டு என்ன மாதிரி வருதுன்னு காட்டுறேன். ஜூஸ் வந்து ரெடி ஆகிட்டு சொல்லுங்க, ஒரு ரெடி ஆகிட்டு. இப்போ தம்பி குட்டி வந்து எங்களோட ஜூஸை வந்து இப்போ குடிச்சு காட்ட போகிறார். குடிச்சு காட்டுங்க தம்பி அக்கா. எப்படி எங்களோட போ கொண்டு போ குடிக்குமா? நான் ஜூஸ் ஜூஸ் அம்மா அம்மா குடிக்கடா அம்மா வந்து ம் அதுவும் தரட்டான் கீழே கிடக்குறேன். எல்லாமே அவருக்கு வித்தியாசமாக கிடக்குன்னு தெரிந்த. சரி சரி குடிங்க. இது நீங்கள் குளிர் இல்லையாப்பா? அது கொஞ்சம் குளிர். பிள்ளை எங்கட செல்ல குட்டி குடிக்குமே. நான் ஆ நல்லா இருக்குல்ல? ஆமாம். ஸோ அவருக்கு இதுதான் பிடிச்சிருக்காமா. சரி நல்லா இருக்கும். அப்போ எங்களோட ஜூஸ் வந்து ரெடி ஆகிட்டு நீங்களும் வந்து பிடிச்சா அப்படி வந்து செய்து குடிங்க.
உதயாமணி.
வே வாயோ வாய் வாண்டு கேட்பேன், நல்லா நடிப்பேன். வாய் வாய் ஆ சரி ஆ சரி. அப்போ எங்களோட ஜூஸ் வந்து ரெடி ஆகிட்டு உண்மைக்குமே வந்து சத்தான ஒரு ஜூஸ். நீங்களும் வந்து இந்த செய்து பாருங்கோ, நல்லா இருக்கும். இதை வந்து நாங்கள் இப்படியே ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எடுத்து குடிக்க போகிறோம். நாங்கள் நீங்கள் மதிய நேரம் வந்து சமைக்கல. அப்போ அக்கா சொல்லிச்சு கால் பண்ணி தான் வந்து சாப்பாடு கொண்டு வந்து தரலாம்னு சொல்லி. அப்போ அக்கா வந்து சாப்பாடு கொண்டு வந்து தந்தது முத்துக்கா. என்ன கறி? எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச கறி. அதாவது வந்து என்ன கோழி? இந்த கோழிக்கு பேர் கல்வெட்டு கோழி. அது குழம்பு, அப்புறம் பருப்பு, அப்புறம் போட்டு வீ வெங்காயம், ஒரு சம்பல் ஒன்று செய்திருக்கு. வித்தியாசமாக நல்லா இருக்குது பார்க்கவே. இப்போ ஏஞ்சம்மா வந்து எங்கே நம்ம இன்னும் காணையில் பெரியம்மா வந்து எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி கொண்டு இருந்த வேணா பசிக்குதே. ஆ ஏஞ்சம்மாவுக்கு ரச்சியல் சாப்பிட்றீல்ல தானே, வெறுஞ்சோறு கொடுப்போம் வேணா. ரச்சி சாப்பிடுங்க ஏஞ்சம்மா? ஆ ஆ அப்போ நான் ஏஞ்சம்மாவுக்கு வந்து இப்போ சாப்பாடு வந்து ஊட்டி விட அப்புறம் என்ன நாங்கள் ஆணுங்கோ. நல்லா இருக்கோ? நல்லா இருக்கோ? நல்லா இருக்கோ? சரியா? எப்படி நல்லா இருக்காம்மா. அப்போ நானும் டேஸ்ட் பண்ணி சொல்ல தானே வேணும். நல்லா இருக்கும். இந்த கோழி தான் கூடுதல் அக்கா வந்து வாங்குற, புரையிலர் கோழி வந்து வாங்குறேன். கல்வெட்டு தான் வாங்குறது. நல்ல வைரமான மாட்டுறச்சி மாதிரி. நல்லா இருக்கு. வீடு எடுக்கிற ஆளுக்கு ஒரு ஆளுக்கு வேறு தான் அடிக்குது. ஏம்மா வேறு லெவலாக இருக்குது சாப்பாடு நல்லா இருக்கும். நல்லா சோறு வந்து நல்லா பதமாக வந்து அவிஞ்சிட்டு அப்போ இன்னும் நல்லா இருக்கும். இந்த தக்காளிக்கு ஏதோ எல்லாம் போட்டிருக்கு, நல்லா இருக்கும் சம்பளுக்கு. அப்போ ம் நல்லா இருக்கும். சீனி சம்பல் மேக பார்க்க நல்லா இருக்கும்மா. நீங்கள் ச சாப்பிடுங்களா? அது அது சாப்பிடுங்களா சம்பல்? ஏ தம்பி குட்டியும் ஒரேஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தது என்னம்மா? பருப்போடையம்மா ஒரேஞ்சு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தது. இப்போ வர சாப்பிடுவோம்ண்டாக்காவ அக்கா கொண்டு வந்துட்டு அப்போ அக்கா தான் தம்பி குட்டியையும் பார்க்குது. நாங்கள் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
நான் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கேன்.
நீ வர வந்து வியாபாரம் கொண்டு இருக்கு. கமரா எடுக்கிறீங்களா? இல்லை பின்னாடி தராது. இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுது இப்படியே போகுது.
இரவுக்கு ஒரு பொடி பிடிக்கணும்.
இரவுக்கு நல்ல சாப்பாடு செய்யணும்.
அந்த ஓய்வு நாள்ன்றபடியாக எனக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்கு.
இந்த ஓய்வு நாள். ம் மற்ற நர்சரியால் மேலே கொஞ்சம் நேரம் சென்றுட்டு தானே, பத்தரை பத்தரை அப்புறம் வந்து கடைகளுக்கு போய் வண்டிக்கிட்டு வேற நேரம் சென்றுட்டு
ஓ, பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டேன். ஓ, பத்து அது முடிவு எடுத்துட்டீங்கல்ல ஓய்வு நாளுண்டு.
தண்ணியும் பிடிச்சிட்டு இன்றைக்கு. ம் ஒரு நாள் நான் சமைக்கிறோம் தானே
இனி ஓய்வு நாளில் சமையல் இல்லை உங்களுக்கு.
சமைப்போம் நல்லா என்னம்மா? ம் சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டம் என்னன்று பார்ப்போம். என்னென்ன இங்கே செய்கிற தங்கம்?
என்னென்ன தெரியுது உங்களுக்கு பார்க்க?
தங்க செருப்பு தைச்சி விற்கிற நீங்களே?
நானே தங்கம்.
அட ஞாயிறில் வசந்த் இந்த தொழில் வந்து செருப்புகள் கட்டி அருந்தாக்கின செருப்புகளை வந்து தச்சு விற்கிறேனா சார்?
ஓ செருப்பு கட்டு. அம்மா கால் நூறு நோ
ஊற்றி ம்
கால் உழையுது. அப்படின்னா இந்த ஞாயிறு இறுதி தான், இறுதி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். என்ன ஞாயிறு பொழுதுன்ற இறுதி கட்டம்.
இரவு கட்டம் முடியுது. ம் உங்களோட பொழுதுபோக்கு என்னத்தோட போகுது இப்போ?
இனி வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பொலிவோலோட போவோம்.
ஒரு மணித்தியாலம் சரி ரோ ரெண்டு மணித்தியாலம்.
ரெண்டு மணி கிளம்பி பொலிவோல் விளையாடுவேன்.
ம் அது ஒவ்வொரு நாளும் இன்றைக்காண்டில் ஒவ்வொரு நாளும் விளையாடுறேன்னு சொல்லணும்.
ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் பொலிவோல் விளையாடுவேன்.
ம்
இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான், முந்தைய ஆரம்பத்தில் விளையாடினா தான், பிறகு கல்யாணம் கட்டினா அப்புறம் விட்டுட்டேன்.
அப்போ இப்போ கட்டாமல் இருக்கிறீங்களா? ஆ
இப்போ மறுபடியும் வந்து அந்த விளையாட்டை வந்து இப்போ பொழுதுபோக்கு தானே. மற்ற வந்து சுகர்காரருக்கு வந்து அந்த எக்ஸசைஸ் செய்கிறதெல்லாம் உண்மைக்குமே வந்து நல்லதான், நடந்துறது நல்லவாம்.
புது எக்ஸசைஸா?
அப்படி இருக்க நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போல விளையாட உண்மைக்குமே வந்து அது எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
ஆ
ஓ அன்றைக்கு விளையா பொழுது விளையாட போய் தான் அந்த கால் வந்து பிரட்டினது. அப்போ அதுக்கு பிறகு நான் சப்பாத்து போட்டு ஒன்றா விளையாடுறது.
அது தெரிந்தே இல்லையே விரட்டியும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது விளையாடுறது.
உங்களுக்கு பிடிக்காதுன்றக்காக நான் என்ன செய்யறது?
ம் அத்தே மூத்த பேர். ம்
என்னடா ஒரு ஓட்டையை காணையில் அஞ்சு
சப்பாத்து போட்டு கொண்டு அடிப்பீங்க?
சப்பாத்து போட்டு ஒன்று அடித்தா அந்த கால் பிரட்டாமல் இருக்கு.
அடோடையா இல்லாடி பிரட்டுமையா?
வழுக்கும் தானே, மலையாளம் தானே, இல்லை எவ்வளோ சேறுகளாக இருக்கும், வழுக்கும்.
ஆ
அப்போ உங்களுக்கு இரவு நேரம் ப்ரோக்ராமுங்க
இன்றைக்கு எங்கட ப்ரோக்ராம் வந்து சர்வ கவட்டை.
நீங்கள் தான் வீட்டில் இருக்கிறீர்கள் தானே?
நீ நீங்கள் தனியாக விட்டுட்டு ஒன்பது மணிக்கு வந்தால் நாங்கள் தனியாக நெஞ்சம்மா நானும் கொண்டும் இருக்கிறதே.
ஏன் தண்ணியன்றீர்கள்? மூன்று பேர்.
மூன்று பேர்னா சின்ன காவிய ரெண்டு பேரும் நான்.
ஆனால் அந்த நேரம் ஜோ அந்த நேரம் ஜோதிச்சு பாருங்க, நான் நீங்க அங்கே இருந்தவா, மல்லாவில இருந்தவா, இருந்த இடம் தெரியுமா?
எங்களுக்கு பழக்கம் இல்லை ஒரு நாள். அவன் மல்லாவில் இருந்தவ.
வடகாடு.
மல்லாவி அதுக்கு என்ன செய்ய?
வடகாட்டில் எப்படி இருந்தவான்னு யோசிச்சு
எங்களுக்கு பழக்கம் இல்லை வசந்த். அப்படி ஒரு நாள் அம்மாக்கள் எழுதி பழக்கம் இல்லை.
பழகி கொள்ளுங்க. அப்போ சாந்தியங்கா பழக்கினோம்.
சி இல்லை அது அவ அம்மாங்க அங்கே இருக்க பக்கத்தில் அவர் அப்படி தூரத்தில் அவள் இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு வந்துடுவா டக்குன்ட்டு. உங்களை மாதிரி சாமான் சாமான் வரையில.
அவரங்க இரவு வேலையை தானே கூட போகிறது.
ம்
ரைட், ஓகே, சப்பாத்து வந்து ரெடி. நீ நான் வந்து ஆக்களை இறக்கி போட்டு வலிக்கிறப்போ அப்போ என்ன செய்வோம்? வீடியோ முடிப்போம் வேணும்.
ஓ அப்படியே முடிச்சுருங்க உங்கள்கிட்ட நாலு பொழுது.
உண்மைக்கு உண்மைக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு பெரிய அளவான சமையல் ஒன்று சமைப்போம்னு சொல்லி தான் இருந்தது. மாட்டிறைச்சி எல்லாம் வேண்டி சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி. ஆனால் ஏஞ்சம்மாவுக்கு நேசரியில் கொஞ்சம் லேட் ஆகிட்டு வேறு என்ன அது மட்டும்.
ம் அப்போ இன்றைக்கு பஞ்சி ஆகும் போயிட்டு.
ஓ அப்போ லேட் ஆகிட்டுது. அப்போ அணுவும் சொல்லிச்சு ஒவ்வொரு நாளும் தனக்கும் ஓய்வில்லா வேலை தானே என்று சொல்லி சொல்லிச்சு.
அம்மா தான் இப்போ தான் கொஞ்சம் நேரம் இப்பயும் இல்லை. இப்போ எல்லாம் பின்பக்கம் முத்தமெல்லாம் கூட்டி சைட்டோட முத்தமெல்லாம் கூட்டி அஞ்சு அள்ளி போட்டுருக்குறாங்க அஞ்சலெல்லாம்.
அப்போ நான் பார்த்தேன், சரி ஒவ்வொரு நாளும் அணு வேலை தானே செய்யுது. அப்போ ஞாயிற்றுக்கிழமைன்றது வந்து ஒரு ஓய்வு நாள்.
ம்
அப்போ அந்த ஓய்வு நாளில் அணுவுக்கு வந்து சமையல் அதை நிப்பாட்டி ஒரு ஓய்வு கொடுப்போம் தான்.
இந்த என்ன ஒரு நல்ல மனசு என்ன வா இல்லையடி, நல்ல மனசு அம்மானு, நல்ல மனசு,
இன்றைய சாயத்துலேருந்து நான் சமைக்க சொல்லி உண்மையாக சொல்லுங்க. சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை என்னடா தங்கம் நல்ல வினிசிறேன்.
நல்ல மனசு. ம்
ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம்.
ஏன் முடிக்கிறீங்க கதைக்கோ?
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைய தினம் இன்னும் ஒரு வீடியோவில்
எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்
சும்மா தான் பெம்பலாரு சொல்கிற சொல்ல வேண்டிய.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு நாளைய தினம் சந்திப்போம். இந்த வீடியோவில் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம்.
பாய்.
பாய்.